வந்து நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் ஸ்டேஷன்ல புதிய ஸ்டேஷனை திறக்கும் விழாவுக்கு வந்து ரெண்டு அவர் கூட போக முதல் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பிரியந்த விஜயசூரிய சொல்ற போலீஸ் மாதிபர் கூட சுட்டறிக்கை மீறி அந்த அந்த செயல்பாடு நடந்திருக்கு. விசேஷமாக சொன் சுன்னாகம் போலீஸ் ஸ்டேஷன் பேர் அடிச்ச த்ரீ வீல்ல வந்த த்ரீ வீல்ல வந்த போலீசாரினால் தான் இந்த போன பரிசீலனை போன பரிசீலனை போனது வந்து ஆசிரியர்கள் எங்க கிட்டத்துல அந்த ஆசிரியரும் இருக்கிறார். அந்த ஆசிரியர் இந்த சுற்றறிக்கை வந்திருக்குது, அதனால பயம் இல்லாம வடகிழக்குல ஒரு ஒருவர் ஒருவருங்கிற வகையில பயம் இல்லாம வீடியோ பண்ணிருக்கிறார். அதுல இருந்துட்டு ஏன்னா வந்து இந்த சம்பவத்தை ஏன்னா போலீஸ் மாதிரி சுற்றறிக்கை வெளியிட்டு இருக்கிறனால ஏன் பயப்பட வேண்டும்? அப்ப அப்படி இருக்கக்குள்ளதான் த்ரீ வீல்ல வந்து பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க அந்த போன். இது செய்ய இயலுமா? இது வரைக்கும் போனை கொடுத்தோம் இல்லை. அப்ப போலீஸ் மாதிபர் வந்து திறப்பு விழா ஒண்ணு வச்சு தொடர்ந்து போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போன பேதி அதே போலீஸ் ஸ்டேஷனால அவருடைய சுற்றறிக்கையை மீறி இந்த செயல்படுறதா இருந்தா அது ஒரு பெரிய அநீதியான செயல்பாடு. நாங்க எதிர்பார்க்கிறோம் இதுக்கு ஒரு நீதி, இதுக்கு நீதியோடு கொடுக்க வேண்டும், நீதி வழங்க வேண்டும். முதலாவது அந்த போனை கொடுக்க வேண்டும். அதோடு இதுக்கு இதுக்கு இது இப்படி நடவடிக்கை இப்படி நடந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் நாங்க உறுதியாக சொல்றோம்.
நேற்றைய தினம் சுன்னாகம் பகுதியிலே உள்ள போலீஸ் நிலைய ஹம், இடமாற்றப்படுகின்ற அஹ், திறப்பு விழாவுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அவர்கள் வந்திருந்த பொழுது அவர் அந்த இடத்தை திறந்த திறந்து பத்து நிமிடங்கள் கழித்து அஹ், நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக இன்று பாரிய ஒரு அச்சநிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே அஹ், சுன்னாகம் பகுதியிலே ஹயஸ் வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருந்த நபர்கள் அஹ், நபர்களோடு குடிபோதையிலே வந்த அஹ், போலீசார் சிலர் அஹ், மோத ம- மோதுண்ட நிலையிலே அவர்களுக்கும் அந்த ஹயஸ் வாகனத்திலே பயணித்த அவர்களுக்கும் இடையிலே வந்து அஹ், சிறிய கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்த நிலையிலே அவர்கள் தங்களுடைய அஹ், போலீசார் என்கின்ற என்று தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அஹ், அந்த சாரதியுடன் சாரதியுடன் முரண்பட்டிருந்த நிலையிலே அவரது மனைவி இரண்டு இரண்டு மாதம் நிறைந்த தன்னுடைய கைக்குழந்தையோடு போலீசாரிடம் நியாயம் கேட்க முனைந்த பொழுது அந்த இரண்டு மாத குழந்தையை போலீசார் தூக்கி பத்தைக்குள் வீசியதாக அந்த பெண்மணி தன்னுடைய அஹ், அஹ், வாக்குமூலம் மூலம் குற்றஞ்சாட்டிய அஹ், வீடியோ பதிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே அந்த குறித்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த பொழுது எங்களுடைய இலங்கை ஆசிய சங்கத்தினுடைய வலிகாமம் வலயத்தினுடைய பிரதிநிதியாகிய நவநீசன் அவர்கள் அந்த வழியாலே அஹ், வந்து கொண்டிருந்த பொழுது அஹ், அந்த அஹ், போலீசார் அந்த குறித்த பெண்மணியோடு மிக அநாகரிகமாக நடந்து கொண்ட அந்த முறை தொடர்பாக அவர் புகைப்படம் எடுக்க முனைந்த பொழுது, வீடியோ எடுக்க முனைந்த பொழுது அங்கு இரண்டு ஆட்டோக்களில் வந்த, அதாவது சுன்னாகம் காவல்துறை அஹ், போலீஸ் நி- நிலையம் என்று குறிப்பிடப்பட்ட அந்த நீல நிற ஆட்டோக்களிலே வந்த அஹ், போலீசார்களின் மூலம், சிவில் உடையிலே வந்த போலீசார்களின் மூலம் அவருடைய தொலைபேசி பறிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை அந்த பெண்மணியினுடைய வீடியோவும் அஹ், அஹ், வீடியோ எடுத்த கேமராவும் வந்து பற்றைக்குள்ளே தூக்கி வீசப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்திலே எங்களுடைய அஹ், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினராகிய நவநீசன் அவர்களுடைய அஹ், கையடக்க தொலைபேசி போலீசாரினால் பறிக்கப்பட்ட நிலையிலே அவரால் அதே சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே சென்று முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலும் கூட இதுவரைக்கும் அவருடைய கைத்தொலைபேசி இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. இங்கே போலீஸ் மா அதிபர் கடந்த காலங்களிலே வந்து சுற்றறிக்கையாக வெளியிட்டிருந்தார். போலீசார் செய்கின்ற அராஜகங்களை வீடியோ எடுப்பதற்கு அனுமதி அளித்த சுற்று நிருபம் போலீசாரினால் வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அஹ், போலீசார் செய்கின்ற முறைகேடுகள் தொடர்பாக பொதுமக்கள் எவரேனும் வீடியோ புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களிலோ அல்லது ஏனைய தளங்களிலோ புகைப்படம் இ- அஹ், பதிவேற்றினால் அந்த குறித்த காவல்துறையினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற அடிப்படையிலே அந்த தொலைபேசியினூடாகவோ அல்லது ஏனைய அஹ், உ- ஏனைய உபகரணங்களூடாகவோ அந்த காட்சிகளை பதிவேற்றுவதற்கு சுற்று நிருபம் மூலம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையிலும் இதே பதில் போலீஸ் மா அதிபர் அஹ், யாழ்ப்பாணம் வந்து திறந்த சுன்னாகம் போலீஸ் நிலையத்தினுடைய போலீஸ் அதிகாரிகளினால் சிவில் உடையிலே வந்த போலீசாரினால் அவருடைய அஹ், தொலைபேசி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக வன்மையான கண்டன.